Welcome to Sri's Happy Zone.
ஒரு சமயம் கிருஷ்ணர் தர்மரை சந்திக்க போறாரு. அந்த நேரத்துல ஏழைகளுக்கு தான தர்மம் செஞ்சுட்டு இருக்காரு தர்மர். தான தர்மங்களை முடிச்சுட்டு கிருஷ்ணரை சந்திச்ச தர்மர் கிருஷ்ணர் கிட்ட தன் பெருமைகள் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிருஷ்ணா, நான் ஒரு நாள் தவறாது ஏழை எளியவருக்கு சிறப்பான முறையில தானம் செஞ்சுட்டு வரேன். நான் செய்யற தான தர்மத்துல ஏழைகள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு தன்னுடைய பெருமைகளை ஒவ்வொன்னா கிருஷ்ணர் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, தன்னை தவிர இந்த உலகத்துல தான தர்மம் செய்யறதுல சிறந்தவங்க யாருமே இருக்க முடியாதுங்கிற கர்வம் தர்மர் மனசுல சிம்மாசனம் போட்டு உக்காந்துட்டு இருந்தது. கூடவே எளியவருக்கு தான தர்மம் செய்யறதுனாலதான் தன்னை சிறந்த மன்னன்னு எல்லோரும் அழைக்கிறாங்கிற அகந்தையும் இருந்தது. இத புரிஞ்சுகிட்ட கிருஷ்ணர் உண்மையான ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மறைமுகமா தர்மருக்கு புரிய வைக்கவும் அவரின் அகந்தையை நீக்க பாடம் புகட்டவும் முடிவு செஞ்சார். கிருஷ்ணர் தர்மருக்கு உண்மையான ஆட்சி எப்படி இருக்கணும்னு புரிய வச்சாரா? அப்படி புரிய வச்சார்னா எதன் அடிப்படையில் தர்மருக்கு எடுத்து வச்சிருப்பாரு? இத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். ஒரு நாள் கிருஷ்ணர் தர்மர் கிட்ட நாம் பாதாள லோகம் வரை சென்று வரலாமா அப்படின்னு தன் விருப்பத்தை சொல்ல தர்மரும் அதற்கு சம்மதித்து இருவரும் மகாபலி சக்கரவர்த்தி ஆட்சி செய்யும் பாதாள லோகம் போறாங்க. போற வழியில இருவருக்கும் தாகம் எடுக்க அங்கு ஒரு வீட்டிற்கு சென்று அங்கிருந்த பெண்ணிடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறாங்க. அந்த பெண்ணும் தங்க சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து இருவரிடமும் கொடுக்கிறாங்க. இருவரும் தண்ணீர் குடித்துவிட்டு தங்க சொம்ப திரும்ப அந்த பெண்ணிடமே கொடுக்கறாங்க. ஆனா தங்க சொம்ப வாங்கிட்டு அந்த பெண் அதை வெளியில வீசி எறிகிறாங்க. தர்மர் வியந்து போய் அந்த பெண்ணிடம், இது தங்க சொம்பல்லவா, பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா என சொல்ல, அதற்கு அந்த பெண், இந்த நாட்டில் ஒரு முறை பயன்படுத்திய பொருளை மறுமுறை பயன்படுத்த மாட்டோம்னு பதில் சொல்றாங்க. நாட்டின் செல்வ செழிப்பை எண்ணி வியந்த தர்மனை அழைச்சுக்கிட்டு மகாபலி சக்கரவர்த்தியின் அரசவைக்கு போறாரு கிருஷ்ணன். அங்கே மகாபலி சக்கரவர்த்தி சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சுட்டு வருவத சற்று ஆச்சரியமா பாக்குறாரு தர்மர். இங்க ஆட்சி நடப்பது போல தெரியவில்லையேன்னு தர்மர் தனக்குள்ள சிந்திச்சுக்கிட்டே போனாலும் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியா இருப்பதை மட்டும் அவரால காண முடிஞ்சுது. இறுதியா இருவரும் பாதாள லோகத்து மகாபலி சக்கரவர்த்தியை சந்திக்கிறாங்க. மகாபலி சக்கரவர்த்தி வேண்டுகோளுக்கிணங்க சில நாட்கள் அவர் உபசரிப்பில் அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்படி இருக்க ஒரு சமயம் கிருஷ்ணர் தர்மர் தினமும் ஏழைகளுக்கு பொருட்களை தானமாக வழங்கும் உயர்ந்த குணத்தையும் அவரின் பெருமையையும் மகாபலி சக்கரவர்த்திக்கு எடுத்து சொல்றாரு. உடனே மகாபலி சக்கரவர்த்தி, உண்மையில் நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் தான் என்று தர்மரை பாராட்ட ஆரம்பிக்கிறாரு. கூடவே மகாபலி சக்கரவர்த்தி கிருஷ்ணரை பார்த்து, தாங்கள் சொல்வதென்னவோ உண்மைதான், ஆனால் எங்கள் நாட்டு மக்களிடம் உழைப்புக்கு பஞ்சமில்லை. அதனால் அனைவரிடமும் செல்வம் குவிந்து கிடக்கிறது. யாரும் பிச்சை எடுக்க வேண்டிய நிலையில் இல்லை. யாரும் யாரிடத்திலும் யாசகம் பெறும் நிலையிலும் இல்லை. தர்மம் என்ற வார்த்தைக்கு இங்கு அவசியம் இல்லாமல் உள்ளது. அதனால் என்னை தேடி தானம் பெற யாரும் வருவதில்லை. நான் தானம் தர வேண்டிய அவசியம் கூட ஏற்பட்டதில்லை. நானும் உங்களைப் போல தானம் தர்மம் கொடுக்க எண்ணுகிறேன். ஆனால் என் நாட்டில் தானம் கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஒரு ஏழைகள் கூட இல்லாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் என்று தன்னை தாழ்த்தி கொண்டு சொன்னார் மகாபலி சக்கரவர்த்தி. இது எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவரை வஞ்ச புகழ்ச்சி அணில திட்ட மாதிரியே இருந்தது. அதாவது ஒருவரை புகழ்வது போல இகழ்வதும் இகழ்வது போல புகழ்வதும் மாதிரியே தான் இருந்தது. மகாபலி சக்கரவர்த்தி பேச்சை கேட்டு தனது ஆட்சியின் நிலைமை நினைத்து வெட்கி தலை குனிந்தாரு தர்மராஜா. நம் நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்களே, அப்படியென்றால் நம் ஆட்சி சிறப்பானதாக இல்லை என்றுதானே அர்த்தம். ஒரு நாட்டில் ஏழைகள் இல்லாத ஆட்சிதான் சிறந்த ஆட்சி அப்படிங்கிறத உணர்ந்தாரு தர்மர். தானும் தன் நாட்டில் ஏழைகள் இல்லாத சிறந்த ஆட்சியையே கொடுக்க முடிவு செஞ்சாரு தர்மர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.